kovai குமரகுரு கல்வி நிறுவனங்கள் சார்பில் என்றென்றும் ஜமுக்காலம் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் சனிக்கிழமை நடைபெற்றது. குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் தலைமையில் நடந்த இந்நிகழ்ச்சியில் ராம்ராஜ் காட்டன் நிறுவனத்தின் நிறுவனர் கே ஆர் நாகராஜன் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்டுடியோ ஏ நிறுவனர் அமர் ரமேஷ் எழுதிய பவானி ஜமுக்காலம் புத்தகத்தை வெளியிட்டார். பவானி பகுதியைச் சேர்ந்த பல நெசவாளர்கள் நிகழ்வில் பங்கேற்று தங்கள் பாரம்பரிய கைத்தறி கலைக்கு கிடைத்த பெருமையை பகிர்ந்து கொண்டனர். ஜவுளித்துறை திறன் மேம்பாட்டுக் கழக தலைமை செயல் அதிகாரி ஸ்வப்னா மிஸ்ரா முதல் பிரதியை பெற்றுக் கொண்டார். நிகழ்வில் பேசிய அமர் ரமேஷ், ஜமுக்காலம் பற்றிய ஆவணப்படத்தை உருவாக்கவும் அதனை புத்தக வடிவிலும் உலகளாவிய வரை சென்றடையவும் குமரகுரு தலைவர் சங்கர் வானவராயரின் ஊக்கமே காரணமானது என கூறினார். பல நாட்கள் பவானியில் தங்கி நெசவாளர்களின் கலைத்திறமை, தொழில்நுட்பம், பாரம்பரியம் ஆகியவற்றை ஆழமாக கற்றறிந்து புத்தகம் உருவாக்கப்பட்டதாக அவர் குறிப்பிட்டார். அதனைத் தொடர்ந்து ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் கே ஆர் நாகராஜன் பாரம்பரிய மதிப்புகளை இளைஞர்கள் உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்றும் ஜமுக்காலம் துணியை பயன்படுத்தி மதிப்புமிக்க தயாரிப்புகளை உருவாக்க வேண்டும் என்றும் ஊக்கமளித்தார். மேலும் அவர், ஒரு காலத்தில் வெற்றி பெறாது என கூறப்பட்ட வேஷ்டியை மக்கள் விரும்பும் உடையாக மாற்ற முடிந்ததால் ஜமுக்காலத்தை உலகத்தரத்தில் கொண்டு செல்லும் முயற்சியும் நிச்சயம் வெற்றி பெறும் என நம்பிக்கையுடன் தெரிவித்தார். எதிர்காலத்தில் ராம்ராஜ் நிறுவனத்திலும் ஜமுக்காலம் விற்பனைக்கு கொள்ள முயற்சி எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
வணக்கம். இது பூங்கொடி, குமரகுரு கல்வி நிறுவனங்களிலிருந்து பேசிக்கொள்கிறேன். ஸோ இது ஜமக்காலம் ப பற்றிய ஒரு ஃபுல் ஸ்டோரி சொல்கிறேன். இது சிக்ஸ்டீன்த் செஞ்சுரி, பதினாறாவது செஞ்சுரியில் நம்ம வந்து மற்ற நாடுகள்லேருந்து இன்வேஷன் இங்கே இருக்கும்போது இந்த வீவிங்கை ஆதரித்து நிறையா அவங்க ஜமக்காலம் கார்பெட்ஸ் பண்ண ஆரம்பித்தாங்க. அதில் வந்து நம்ம ஆர்டிசானோட ஸ்கில்ஸ் நல்லா இருந்ததுனால, நம்ம நெசவாளர் ஸ்கில்ஸ் நல்லா இருக்கிறதுனாலையும், நம்ம காட்டன் அவங்களுக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கிறதுனாலையும் அந்த வீவிங் ஸ்ட்ரென்த்து வந்து இதோட ஒரு பாசிட்டிவ்ங்க. ஸோ அப்படி ஆரம்பித்தது தான் இந்த பதினாறாவது செஞ்சுரி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உருவான ஜமக்காலம். அப்போல்லாம் ஒரு பெரிய சாயம் சாயங்கள் கலர் அதெல்லாம் கிடையாது. ஸோ இரண்டே கலரில் தான் அவங்க மோஸ்ட்லி பிளாக் அது மாதிரி தான் ஆரம்பிச்சிருப்பாங்க. ஸோ அதுலேருந்து மருவி மருவி ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் சாரி பத்தொம்போதாவது செஞ்சுரியில் இது வந்து பல கலர்களும் பேசிக்காக ஒரு ஃபியூ கலர்ஸ் இருக்குங்க. ஒரு ஏழு பேசிக் கலர்ஸ் இருக்குங்க. இந்த ஸ்ட்ரைப் பேட்டர்ன்லாம் இதிலே பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு டிப்பிக்கல் ஸ்ட்ரைப்டு கோடு, சிறிய கோடுகள் இட்ட அடுக்கு கோடுகள் இட்ட ஒரு ஜமக்காலம் உருவானது வந்து பத்தொம்போதாவது செஞ்சுரியிலேருந்து சொல்லலாம். அதுலேருந்து இன்று வரை ஜிஐ பவானி ஜமக்காலம் வந்து அதுக்கான ஜாகிரபிக்கல் இண்டிகேஷனையும் வாங்கிடுச்சுங்க. நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து அந்த ஜிஐ டேக் வாங்கி கொடுத்ததில் ரொம்ப ஸோ இன்றைக்கும் G I registry of No G I registry of India அதில் பார்த்தோன்னா நம்ம பவானி தாலுக்காவிலிருந்து முப்பதுக்கும் மேற்பட்ட அத்தரைஸ்டு யூசர்ஸோட லிஸ்ட் இருக்குங்க. அவங்க தான் அந்த ஜிஐ பவானி ஜமக்காலம் பண்ண முடியும். இதோட சிறப்பு அம்சம்னு பார்த்தீங்கன்னா அந்த பவானியிலே ஓடுற அந்த காவேரியும் அந்த தண்ணியும் இது ஒரு சிறப்பான அம்சமாகும். அந்த ஊருக்குனே உள்ள ஒரு வெயில் அந்த மழை, ஸோ அது ரெண்டுமே கலந்த ஒரு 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 ஏரியா அது. ஸோ அந்த சிறப்பெல்லாம் சேர்ந்து தான் அந்த ஜிஐ டேக் வாங்கி கொடுத்துருக்குங்க. ஸோ அன்றிலிருந்து இன்று பார்த்தோன்னா நம்ம வந்து நிறைய டெக்னாலஜி அடாப்ட் பண்ணிட்டோம், நம்மளுடைய வாழ்வை மாற்றி கொண்டு விட்டோம், நம்மளுடைய life style has changed a லாட்டுங்க. So அப்படி பார்க்க போனால் நம்ம தரையில் உட்கார்றதெல்லாம் மறந்துட்டோம், சோஃபாவில் தான் உட்காடுறோம். ஸோ ஜமக்காலத்துக்கான யூஸ் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாயிடுச்சுங்க. ஸோ இப்போ வந்து ஜமக்காலத்தை மீண்டும் கொண்டு வரதுக்காக Centre for Weavers Kumaraguru Institutions at taken நிறைய எஃபர்ட்ஸ் எடுத்திருக்கிறோங்க. நிறைய projects Thiru Doctor G Ramakrishnan sir and myself and our team along with Doctor G Priyadarshini and Doctor C Velmurugan sir இவங்களோட சேர்ந்து நாங்கள் நிறைய ப்ராஜெக்ட்ஸ் பண்ணோம். ஜக்காடு ஜமக்காலம்ன்றதை மொத மொத இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அப்புறம் ஜ ஜக்க ஜமக்கால நூலானது வந்து ஹெவி சாயத்தினால யூஸ் ஆகுதுங்க. அது வந்து நம்ம நிலத்தையும் வாட்டரையும் மாசுபடுத்தும். அதனால் வந்து இயற்கை சாயம் இதில் கொண்டு வரணும்னு சொல்லிட்டு எங்கள் டீம் அதுலேயும் வந்து இது பண்ணோம். இதெல்லாம் வந்து A I C T projects, Atmanirbhar Bharat Centre for Design அந்த ப்ராஜெக்ட்ஸ் மூலமாக தாங்க இதெல்லாம் கொண்டு வந்தோம். இன்னைக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைய இன்றைய நிகழ்வு பார்த்தீங்கன்னா இதை வந்து எப்படி நம்ம வெளி உலகிற்கு எடுத்து காமிக்கணும்னு கோயம்புத்தூரில் வச்சு தொழில் முனைவோர்கள், பப்ளிக், நம்ம நெசவாளர்களை ஹானர் பண்ணுறதுக்கு, அப்புறம் ராம்ராஜ் காட்டன் அவங்களோட சேர்மேன், அப்புறம் அமர் ரமேஷ் சார் எழுதியிருக்க புக்கு நூல் வெளியீடு எல்லாமே சேர்த்து இன்னைக்கு ஒரு பெரிய கிராண்ட் ஃபங்க்ஷனாக எங்களுடைய பிரசிடென்ட் ஐயா திரு சங்கர் வானவராயர் அவர்கள் இந்த விழாவை எடுத்து பணி செய்திருக்கிறார். ஸோ இதை ரொம்ப கிராண்டாக நம்ம எடுத்துக்கொண்டு இன்னைக்கு பப்ளிக்கு சேர்த்துருக்குறோம். ஸோ இதுலேருந்து நாங்கள் வந்து நிறைய பிளான்ஸ் இருக்குது சென்டர் ஃபார் வீவர்ஸ்க்கு. ஸோ அடுத்தடுத்து இந்த சாயம் அந்த வகையிலையும் நம்ம இது பண்ணலாம், டிசைன் இன்டர்வென்ஷன்ஸ்லேயும் நம்ம இதை எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் இயற்கை இழைகள் இருக்கு இல்லைங்க, மற்ற இயற்கை இழைகளை எப்படி இதோட பின்னி பிணைஞ்சு, ஃபார் எக்ஸாம்பிள் வாழை நார், ஃபார் எக்ஸாம்பிள் புளிச்சக்கீரை நார், இதெல்லாம் எடுத்து போ எடுத்து உள்ளார எப்படி கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அடுத்த லெவலில் எடுத்துகிட்டு போகணும்னு நாங்கள் டெக்ஸ்டைல் துறை, ஃபேஷன் துறை and business school and arts காலேஜில் உள்ள arts and culture, Sakthi creativity initiative எல்லாரோடையும் சேர்ந்து நாங்கள் பயணிக்கலான்னு உள்ளோங்க. நன்றி.
இப்போ என்னென்ன வெரைட்டியில் கொண்டு போயிருக்கீங்க? இப்போ இந்த ஹேண்ட்பேக் பார்த்தேன், ட்ரெஸ்ஸு.
ஆமாங்க, இதுலேருந்து உருவான ப்ராடக்ட்ஸ் வந்து நிறையா இருக்குங்க. ஸோ இது வரைக்கும் நாங்கள் வந்து இதில் வந்து குறிப்பிடத்தக்க ரெண்டு ரெண்டு கம்பெனிஸை சொல்லலாம். ஒன்று வந்து தில்லையப்பா டெக்ஸ்டைல்ஸ், இவங்க பவானிலே இருக்க ப்ரைவேட், அவங்க வந்து தறிக்கூடம் வச்சுருக்கிறாங்க, ஜமக்காலம் தறிக்கூடம். ரெண்டாவது வந்து மாஸ்டர் லினன்ஸ் கரூர். இவங்க ரெண்டு பேருமே வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நான் சொல்லலாம். அதில் வந்து Atmanirbhar Sen Bharat centre for design ஒரு பிளேடு கீ ரோலுங்க. ஸோ அவங்க வந்து bag, sling bag, tote bag, sling bag, big shopper, லேப்டாப் ஸ்லீவுங்க, அப்புறம் சின்ன பில் பில் புக்ஸ் பில் புக்ஸ்லாம் வைக்கிற மாதிரி சின்ன பர்ஸு, அப்புறம் டீ கோஸ்டர்ஸ், அதுக்கப்புறம் டீபாய் மேட்டு, இதெல்லாம் பண்ணியிருக்கிறாங்கங்க. அதில் இப்போ ரொம்ப ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வினோ சுப்ரஜா ஃபேஷன் டிசைனர்ஸ் you Dubai based, அவங்க வந்து குக்ஸிக்கு ஈக்குவலான, இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸுக்கு ஈக்குவலான டோட் பேக் அண்ட் ஸ்லிங்.